வணக்கம் மக்களே இனி ஏடிஎம்களில் ஏடிஎம் கார்டு இல்லாமலேயே செல்ஃபோன் மூலமாக பணம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்பு தான் வெளியாகிருக்கு ஸோ அது சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும் ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள் இதுதான் முதன்முறையா நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா வணக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இனி ஏடிஎம்களில் பணம் எடுக்க கார்டு தேவையில்லை இந்த புதிய சேவையை முதல் முறையாக பாரத ஸ்டேட் வங்கி மற்றும் பேங்க் ஆஃப் பரோடா ஆகிய இரண்டு வங்கிகளும் இன்டர் ஆப்ரபிள் கார்ட்லெஸ் கேஷ் வித்ராவல் என்ற பெயரில் அறிமுகப்படுத்தியுள்ளனர் இதன் மூலம் தங்களின் ஏடிஎம்களுக்குள் கார்டு இல்லாமல் பணம் எடுத்துக்கொள்ளும் அம்சத்தை வழங்கியிருக்கிறார்கள் இப்போது இதை பற்றிய தகவல் வெளியாகி பரவி வரும் நிலையில் மத்திய ரிசர்வ் வங்கி கடந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் எட்டு அன்று எந்த வங்கியின் ஏடிஎம் இருந்தும் கார்டு இல்லாமல் பணம் எடுக்கலாம் என்று அறிவித்தது இந்த பரிவர்த்தனைகள் எல்லாம் யுபிஐ அம்சத்தை பயன்படுத்தி செயல்முறைப்படுத்தப்படும் இதன் மூலம் ஏடிஎம் கார்டை எப்போதும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற தேவையில்லை உங்களிடம் இந்தியன் வங்கியில் கணக்கு இருந்தால் நீங்கள் யூனியன் வங்கி ஏடிஎம்மில் யூபிஐ யுபிஐ அம்சத்தை பயன்படுத்தி பணம் எடுக்கலாம் வேறு வங்கி ஏடிஎம்களில் மொபைல் போனின் மூலம் பணம் எடுப்பது எப்படி கார்ட்லெஸ் கேஷ் வித்ராவல் என்பது மிகவும் எளிது மொபைலில் யுபிஐ ஸ்கேன் செய்யும் அப்ளிகேஷன் மூலம் நீங்கள் ஏடிஎம்மில் இருக்கும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்தால் கார்டுக்கு பதிலாக பணம் எடுக்க எந்த வங்கி வாடிக்கையாளராக இருந்தாலும் ஒருங்கிணைந்த கார்ட்லெஸ் கேஷ் வித்ராவல் இயக்கப்பட்டிருக்கும் ஏடிஎம் மூலம் கேஷ் என்ற அம்சத்தை பயன்படுத்தி பணம் எடுக்கலாம் இது ஏடிஎம்களின் திரையில் ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய டைனமிக் கியூஆர் கோட் தோன்றும் அவ்வாறு கியூஆர் கோட் தெரியும் போது யூசர்கள் யூபிஐ செயலியை பயன்படுத்தி அந்த கோடை ஸ்கேன் செய்து தேவையான தொகையை பெற்றுக்கொள்ளலாம் இந்த கார்ட்லெஸ் கேஷ் எடுக்கும் வசதியை கியூஆர் கோட் எனேபிள் செய்யப்பட்டிருக்கும் எந்த இடங்களில் மட்டுமே பயன்படுத்த முடியும் நீங்கள் எந்த வங்கியில் கணக்கு வைத்துள்ளீர்களோ அந்த வங்கியின் மொபைல் பேங்கிங் செயலியை நீங்கள் உங்கள் மொபைலில் டவுன்லோட் செய்து உங்கள் கணக்கு பதிவு செய்திருக்க வேண்டும் உதாரணமாக உங்களிடம் எஸ்பிஐ கணக்கு இருந்தால் எஸ்பிஐ யோனோ அல்லது யோனோ லைட் செயலியை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் நீங்கள் கியூஆர் கேஷ் இயக்கப்பட்டிருக்கும் ஏடிஎம் மையத்தில் இயந்திரத்தின் திரையில் கியூஆர் கேஷ் என்பதை தேர்வு செய்ய வேண்டும் திரையில் நீங்கள் ரூபாய் இரண்டாயிரம் அல்லது ரூபாய் நான்காயிரம் என்று காண்பிக்கப்படும் ஆப்ஷனில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்து திரையில் காண்பிக்கப்படும் கியூஆர் கோடை உங்கள் யோனோ ஆப்பின் கியூஆர் கேஷ் வித்ராவல் என்ற ஆப்ஷனை பயன்படுத்தி ஸ்கேன் செய்தால் ஏடிஎம் நீங்கள் தேர்வு செய்த தொகையை டிஸ்பென்ஸ் செய்யும் இதேபோல மற்ற வங்கிகளும் இந்த வசதியை வழங்கியுள்ளது ஒரு மாதத்தில் அதிகபட்சமாக நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய் வரை யூபிஐ வழியாக ஸ்கேன் செய்து வித்ரா செய்ய முடியும் என்று ரிசர்வ் வங்கி வரம்பை நிர்ணயித்துள்ளது தினசரி வித்ரா செய்யும் வரம்புகள் மற்றும் ஒரு முறை அதிகபட்சம் எவ்வளவு பணம் எடுக்கலாம் என்பது அந்தந்த வங்கிகளால் நிர்ணயிக்கப்படுகிறது ஸோ ஏடிஎம் கார்டு இல்லாமலேயே ஏடிஎமில் மொபைலை யூஸ் பண்ணி எப்படி பணம் எடுக்கிறது அப்படிங்கிற முழு விவரங்களையும் பார்த்தோம் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க Thanks for watching.